எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி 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 வச்சுக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் குரூப் இருந்ததுன்னா அதுலேயும் ஷேர் பண்ணியும் விடுங்க. பொங்கல் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களுடன் இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். திருவாதிரை நட்சத்திரத்துடன் வர பௌர்ணமி இன்று இரவு தலையணைக்கடியில் இதை வைத்து உறங்குங்கள். பணம் நன்றாக பெருகி கடன் அடையும், தங்க நகைகள் நன்றாக சேரும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். ஆருத்ரா தரிசனம் இன்னைக்கு கண்டவங்க இன்னைக்கு போயிட்டு காலையிலேயே பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த ஆருத்ரா தரிசனம், சிவனோட எல்லா எல்லாமே மறைக்கப்பட்டு அந்த நடராஜர் பெருமாள் இருக்காருங்களா, அவருடைய முகம் மட்டும்தான் தெரிகிற மாதிரி அலங்காரம் பண்ணி வச்சிருப்பாங்க. அது நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியாது. நான் இப்போ உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ நீங்கள் இன்னைக்கு நீங்கள் இப்போ பார்த்து இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் இன்னைக்கு எந்த சிவன் கோயில் போனாலும் அங்கே நடராஜ பெருமாளுக்கு இந்த மாதிரி பெருமானுக்கு இந்த மாதிரி தான் அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க. ஃபுல்லாக மூடிடுவாங்க, முகம் மட்டும்தான் தெரியும். அந்த நட்சத்திரத்துடன் கூடிய இன்னைக்கு பௌர்ணமி வேற, முழு பௌர்ணமி. பௌர்ணமினாலே நம்மளுக்கு எல்லாருக்கும் நினைவு வருவது என்னது? சந்திர பகவான். சந்திரனை வணங்குங்க முடிஞ்ச அளவுக்கு. இன்னைக்கு சந்திரனை ஒரு ஏழு மணிக்கு நல்ல நிரபோரமா சந்திரன் உதித்து இருப்பார். சந்திர ஆதிக்கம் அதிகம் இருக்கிறதுனால தான் திருப்பதியில பணங்காசா பெருகுது. அந்த சந்திரன் ஆதிக்கம் நமக்கும் வர வேண்டும், நம்ம உடம்புலையும் படணும். எப்படி இப்ப சூரிய வெளிச்சம் பட்டா நம்ம உடம்புக்கு நல்லது, நம்மளுக்கு எலும்புக்கு நல்லது, கண்ணுக்கு நல்லது, சதைக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்ற மாதிரி சந்திரனோட வெளிச்சம் நம்ம பார்த்தோம், சந்திர வெளிச்சம் நம்ம மேலே பட்டதுனாலே நம்ம மனசு தூய்மையடையும், நம்ம தேகம் ஒரு பொலிவடையும். அடுத்தது பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. சந்திரன் சந்திரன் வந்து பணத்துக்கு சந்திரன் அதிபதி. அதனாலதான் பௌர்ணமி பௌர்ணமி அன்னைக்கு நம்ம இந்த மாதிரி விசேஷங்கள், இந்த பணத்துக்காக நகைக்காக விசேஷங்கள் செய்யறது இந்த தினத்துல செய்யறது ரொம்ப நல்லது. பௌர்ணமி அன்னைக்கு இரவு முடிஞ்சா இன்னைக்கு கோவிலுக்கும் போயிட்டு வாங்க. நிறைய பேர் போகி கொண்டாடி நிறைய பேர் வீட்டில் கூழ் ஊத்துறது, சாயங்கால நேரத்தில் ப பூஜை பண்ணுறது எல்லாமே பண்ணி முடிச்சிருந்தாலும் கோவிலுக்கும் பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு, ஏன்னா சிவன் கோவிலுக்கு இன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரன்றதுனால இன்னைக்கு ஆருத்ரா தரிசனம் கண்டிருப்பாங்க. நீங்கள் போயிட்டு வாங்க. சரி, இது ஓகேம்மா. அடுத்தது என்ன தலையணைக்கு அடியில் வச்சு நம்ம உறங்கணும்? ஒரே நம்மளுக்கு பண வறட்சியாகவே இருக்குதே, எந்த நேரம் பார்த்தாலும் காசு கஷ்டமாகவே இருக்குது, பணத்துக்கு பஞ்சமாகவே இருக்குது, கையில் காசு பணம் தங்க மாட்டேங்குதே, நான் என்ன ராசி இல்லாத ஆளா, ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது, நான் என்ன போன ஜென்மத்தில் ஏதாவது பாவம் பண்ணியிருக்கனா, இல்லை என்னோட முன் ஜென்மத்தில் யாராவது ஏதாவது செஞ்சுருக்காங்களா, எனக்கு ஏன் அந்த பணத்துக்கு கஷ்டம், வேலைன்னு போனால் அந்த வேலை ஒரு நேரத்துக்கெல்லாம் ஒரு நேரம் நல்ல வேலை கிடைக்க மாட்டேங்குது. சரி, அந்த வேலையே கிடைச்சி போ இருந்தோம்னா நம்மளுக்கு அந்த இடத்துல ஒருத்தன் எதிரி மாதிரி வந்து நம்மளை கழுத்து அறுக்கிறான், அது ஒரு பக்கம். சரி, நம்ம இந்த ஒரு பிஸ்னஸ் இருக்க இன்னொரு பிஸ்னஸ் செய்வோம், அதை பார்த்தா அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரக்கூடாது. நான் என்னோட தொழில் வளம் நல்லா இருக்கணும், நான் தொழில் வளர்த்து நல்ல தொழில் செய்து அந்த தொழிலில் எனக்கு முன்னேற்றம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சி இந்த பௌர்ணமி அன்னைக்கு இதை செய்யுங்க. முடிஞ்சால் குத்து விளக்கு உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா ஒரு சைஸில் கூட வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப விலை கூட வேண்டாம், திட்டமான ஒரு விலை போட்டு ஒரு சைஸான ஒரு குத்து விளக்கு வாங்கி குத்து விளக்கு பூஜை செய்யுங்க. இன்றைக்கி நிறைய கோவில்களில் குத்து விளக்கு பூஜையும் செய்வாங்க, விளக்கு பூஜைன்னு சொல்லுவாங்க. ஆனால் குத்து விளக்கு தான் வச்சு பூஜை சன் செய்யணும். அப்போ தான் மகாலட்சுமி அம்சம். இந்த மார்வாடிகள் சூட்சமாக மார்வாடிகள் சூட்சமன்றமே அவங்க பௌர்ணமிக்கு தான் நல்லா கவனித்து பாருங்க. பௌர்ணமிக்கு அருமையான சிகப்பு சேலை கட்டிக்கிட்டு, பட்டு ஜரியோட கூடிய சேலை கட்டிக்கிட்டு மாலை நேரத்தில் அவ்வளோ அழகாக அவங்கள அவங்களே அலங்காரம் பண்ணிப்பாங்க. பெண்கள் எந்த வீட்டில் ரொம்ப அலங்காரமாக அழகாக இருக்கிறாங்களோ அந்த வீட்டில் காசு பணத்துக்கு குறைவில்லாமல் இருக்கும். எப்பவுமே போட்டு ஏதோ நைட்டி போடுங்க, நான் நைட்டிக்கு எதிரி கிடையாது, நைட்டி போடுங்க, நான் வேணான்னு சொல்லலை. அதுவே புது நைட்டியாக போட்டு அதுக்கு ஒரு அழகான, சரி இன்றைய ஒரு நல்ல நாள், இன்னைக்கு பௌர்ணமி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை சிகப்பு சேலை கட்டுவோம், வியாழக்கிழமை மஞ்சள் கலர் சேலை கட்டுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு நமக்குள்ளேயே ஒரு வச்சுக்கிட்டு நம்ம அதை நம்மளை அலங்காரம் நம்மளை நாமே பண்ண பண்ண. அதனால தான் நீங்கள் பாருங்கள், நல்ல மார்வாடிகள் நீங்கள் கவனித்து பாருங்களேன், காலையிலேருந்து கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாங்கன்னா கூட மாலை நேரத்தில் விளக்கு வைக்கிற நேரத்தில் அலங்காரமாக இருப்பாங்க அவங்க. அந்த அலங்காரம் என்பது பெண்கள் அலங்காரமாக இருக்கும்போது அந்த வீட்டுக்கு மகாலட்சுமி தானாக வந்து உட்காந்துடுவான். சரி, இது ஒரு விஷயம். அடுத்தது இரவு நேரத்தில் என்ன தலையணைக்கடியில் என்ன வைக்கணும், ஒரு நீல கலர் துணி எடுத்துக்கோங்க. அந்த துணியில் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு கிராம்பு, அதுக்கு கூட கொஞ்சம் ஒரு அந்த பூண்டு தோல் இருக்கு இல்லைங்களா, அந்த பூண்டு தோலை, தோலுன்னா நம்ம பூண்டு உரிச்ச தோல் இதுக்குன்னு நீங்கள் இருந்தால் கூட பூண்டு நம்ம வீட்டில் இருக்கும், அதுலேருந்து கொஞ்சம் மேலேருந்து தோலை கூட கொஞ்சம் எடுத்துக்கோங்க, ஒரு கை அளவுக்கு எடுத்துக்கோங்க. அந்த துணியில் வச்சுருங்க. பதினோரு கிராம்பு கூட இந்த பூண்டு தோலையும் வச்சுட்டு அதுக்கு கூட ஒரு இஞ்சி துண்டு, இந்த இஞ்சி தோல் சீவெல்லாம் தேவையில்லை, அப்படியே இஞ்சி துண்டு அதில் வச்சுட்டு இதை மூணுத்தையும் முடிச்சு போட்டுருங்க.
முடிச்சு போட்டு, நான் என்ன ராசி இல்லாத ஆளா, நான் ராசியான ஆளாக மாறணும். இப்போ நீங்கள் கட்டிலில் படுக்கிறதா இருந்தால் தலையணை கடியில் வச்சுக்கோங்க. தரையில் படுக்கிறதா இருந்தால் பாய் போட்டு படுக்கிறவங்களா இருந்தால் தலைக்காணிக்கு அடியில், அதுவும் தலையணை கடியில் தான் நீங்கள் வச்சுக்கிட்டு உறங்குங்க. இது நீங்கள் இன்று இரவு இன்னொரு விஷயம் கூட செய்யலாம். கையில் அந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த பொருளை பூண்டு தோல், பதினோரு கிராம்பு, ஒரு இஞ்சி துண்டு, இதுக்கு வந்து எப்பேற்பட்ட வசிய சக்தி வாய்ந்ததுன்னு உங்களுக்கு செஞ்சு பார்த்த உடனே நீங்கள் சொல்லுவீங்க பாருங்கள். இதை எடுத்துக்கிட்டு மேலே நம்ம எங்கே நம்மளுக்கு நிலா வெளிச்சம் தெரியுதோ அந்த நிலா வெளிச்சத்தில் போய் கொஞ்ச நேரம் உட்காருங்கப்பா. கொஞ்ச நேரம் உட்காந்து அந்த நிலா வெளிச்சம் படுறபடி கொஞ்ச நேரம் உட்காருங்க. ஏன்னா செழுமை அடையணும், நம்மளுக்கு பணங்காசு கிடைக்கணும், நம்மளை யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னும் பொழுது கடை அடையணும், நகை சேரணும் அப்படின்னும் போது கையில் வச்சுக்கோங்க அந்த முடிச்ச, அந்த பூண்டு தோல், இஞ்சி, கிராம்பு, இது மூணும் சேர்த்து கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் போயிட்டு அதில் ஒரு ரூபாய் நாணயத்தை கூட வச்சுக்கோங்க. நிறைய நாணயம் கூட வச்சுக்கலாம், தவறு கிடையாது. நிறையா வச்சுக்கிட்டு முடிச்சு போட்டு கட்டிக்கிட்டு மடியில் வச்சுக்கிட்டு கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் நிலா வெளிச்சத்தில் கொஞ்ச நேரம் உட்காருங்க. உட்காந்துட்டு அதுக்கப்புறம் வந்து அதை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா தலையணை கடியில் வச்சு உறங்கிடுங்க. நல்லா தூக்கம் வரும். நீங்கள் நிலா வெளிச்சத்தில் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துருக்கிறீங்களா, நல்லா தூக்கம் வரும். நீங்கள் அதை தலையணை கடியில் வச்சுருங்க. நல்லா தூங்கி எழுந்து காலையில் அந்த கிராம்பையும் பூண்டு தோல், இஞ்சி, இது மூணையும் நம்ம இதில் செடி இருக்குதுன்னா செடியில் போட்டுடலாம். அப்படி இல்லை கால்படாத இடத்துல போட்டுருங்க. அந்த நாணயங்கள் நீங்கள் எவ்வளோ நாணயம் நீங்கள், ஏன்னா பணம் பணத்தை வச்சு தான் பணத்தை இழுக்க முடியும் இல்லைங்களா. அதனால தான் காசை கையில் வச்சுக்கோங்கன்னு. அந்த காசை வந்து நம்ம நிலா வெளிச்சத்தில் காட்டின காசுக்கு அவ்வளோ சக்தி வாய்ந்தது. நிலாவோட அந்த இதை ஈர்த்து வச்சுருக்கோம் அந்த பணம். அந்த பணத்தை நம்ம பணம் வைக்கிற இடம், நீங்கள் சும்மா கிச்சனில் கூட ஒரு சின்ன கிண்ணம் வச்சு அதில் போட்டுக்கிட்டே வாங்க. அதை எடுத்து கூட செலவும் பண்ணலாம், அதனால் எந்த தவறும் கிடையாது. காசை சேமித்து வைக்கலாம். அந்த நிலா வெளிச்சம் உங்கள் மேலே படணும், இது ரொம்ப முக்கியம். திடீர் அதிர்ஷ்டம், விபரீத ராஜயோகம். நான் சொல்கிற சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க, நான் சொல்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. இதை நிச்சயமே நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.